வாங்கம்மா உள்ளடக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்பதான் முத முதல்ல நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்கம்மா. பக்கத்துல ஒரு பெல் மாதிரி பட்டன் நிக்கல, அதையும் அமுத்துங்கம்மா. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு ரெகுலரா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
என்ன அடி உச்சி குடும்பி நாத்தனாவெல்லாம் வந்துக்கிறாங்களாம்ல, என்ன சொல்றாங்க?
இருக்கிறாங்க மாமியா, உங்களுக்கு என்ன வந்துக்கிறாங்க, இதான் ஆடி கிடக்குறாங்க. மாமியா தான் சும்மாவே இதாக்கி பேச்சு இப்போ கூடுதலாக்கிது அப்படியே நம்ம வாயே பிடுங்குவாங்க மாமி. வாங்க மாமி வீடியோக்குள்ள போயிடுவான்.
சேதியா வாங்கலான்னு பார்த்தா ஓடுறால, சொல்ல மாட்டேங்கிறாள் சந்திரனிப்பா.
அல்ல இது யாரா ஒரு ஆள் கட்ட பொம்மைட்டா உட்காந்துருக்கு. அடே நம்ம மாமியா, அடி சந்திரன் இப்ப கேளுங்களே.
அம்மா உங்களுக்கு ட்ரெஸ் பர்ஃபெக்டா இருக்குமா, நான் கூட சைஸ் எப்படி இருக்கும்னு நினைச்சு எடுத்தேன். சூப்பரா இருக்கீங்களேம்மா. நல்லா வாக்கிது. வெளியே போட்டு வெக்கமாக்குது. ஜலகா மவளுக்கு முட்டை எண்ணெய் ஊத்துறாங்களாம், இதோட வந்துடவா?
தயவு செய்து உங்க ஆட்டத்தை எல்லாம் நிறுத்துங்க. நான் வேணா வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேன், டைவர்ஸ் பண்ணிட்டு. இந்த வீட்டுக்குள்ள கேளாதமா கிளை உழுக்கலாம். சீ, என்ன ட்ரெஸ்?
பொறாமையில கத்துறா. ஏண்டி நல்லா இல்ல?
தலைவாணிக்கு பஞ்சரச்ச மாதிரி ஆளு மண்டையும். வீட்டுக்குள்ள வேணா போட்டுக்கிட்டு சுத்துங்க. அந்த கொடுமையை நான் பாக்குறேன், ஊரெல்லாம் பார்க்க வேணாம். என்ன கொடுமை! ஏன் மச்சி இவ்வளவு இதெல்லாம் வாங்கிட்டு வர்றியா?
இதோட ஸ்டோரி உனக்கு தெரியாதா? உனக்குன்னு வாங்கிட்டு வந்ததுதான், அம்மா நல்லா இருக்குன்னு எடுத்துக்கிட்டாங்க. எப்படி எப்படி சிக்குடுபி.
இதெல்லாம் நல்லா ஆக்கி நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்காதியா? ஆமா, அந்த அம்மா வென்ற அழைக்காத அந்த பாட்டுல ஊத்திப்பால, அவளை மாதிரியே இருக்குது. அவளுக்கு பேண்ட் சட்டை போட்டா எப்படி இருக்கு, அந்த மாதிரி இருக்குது. ஓ, நல்லா ஆக்கி நினைப்பு போல கிளவி.
ஏன் இப்படி கோவமா பேசுற ஜினத்து, என்னாச்சு?
அப்படியே கொஞ்சம் லைட்டா திரும்பி பாருங்க உங்க அம்மாவை.
பாத்தியா எப்படி இருக்கிறேனா, என்ன என்னன்னு சொல்றா பாரு. இப்படி தாமா ஒண்ணு ஒண்ணு இல்லாத பொல்லாத சொல்லி நம்மளை போட்டு அலங்க மலங்க அடிக்கிறா. பாத்துக்கிட்டே இல்லை, இப்ப பாத்தியா இல்ல நேரில் போ போ பாப்பியா ஒண்ணு ஒன்னையா. இங்க பாரு, இது மாதிரிலாம் பண்ற வேலை வச்சுக்காத. இனிமேல் அம்மாட்ட அந்த மாதிரிலாம் பேசாத. ஏற்கனவே ஃபோனில் சொன்னாங்க, நான் கூட நம்பலை. இப்போதான் நேரில் பார்த்தா தான் தெரியுது.
அதான் நம்ம இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, சட்டக்குன்னு திரும்புங்க.
என்னாச்சு, நல்லா தானே இருக்காங்க, ஏன் கண்ண மூடி இருக்கீங்க? மன உளைச்சல், அவளை பார்க்க எனக்கு பிடிக்கலம்மா. என்னென்ன பண்றா பாரு இருக்கும்போதே. அப்ப நான் தனியா இருக்கும்போது என்ன பண்ணிருப்பா? விடுங்க, அதான் நான் வந்துட்டல, இனிமேல் எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன்.
நல்லா ஆய் மகளும் மோரையை பார்த்து ரசிக்கிட்டு உட்காந்துருங்க. நான் போறேன், எனக்கு வேலை இருக்கு.
பாரு உள்ள என்னமோ முணுமுணுக்கிறா பாரு.
ஒன்னும் முணுமுணுக்கல மாமி, மன உளைச்சலா இருக்கு, எல்லாம் தேத்தனி போட்டு கொண்டாங்க இங்க.
இந்தாம்மா ஜெயின்ஸா மெத்த ஏழாமா இந்தாகமா சித்த போய் அவளை பார்த்துட்டு வந்துரு. ஏழாவது அவளை தான் போய் முதல்ல பார்க்கணும். ஓகேம்மா போலாமா? அந்த பக்கீர் கூப்பிடு, அவளையும் கூட்டிட்டு போவோம். இல்லாட்டி அதுக்கு வேற உல்லாசனை பண்ணுவாமா. ஓகேம்மா. என்ன ஒரே பாட்டு சத்தமா இருக்குது? முதலே நம்மளை மெத்தை மேலே இருந்து குதிக்க கூடாதுன்னு சொல்லி இது குதிச்சிட்டு இருக்கு பாரு. என்ன ஜெயின்ஸா என்ன?
இவன் ஒருத்தம்மா ஃபன் மூடில் இருக்கும்போது குறுக்கா வந்து கேள்வியா கேட்பான். எப்படா வந்தா?
ஜெயின்ஸா வந்தா என்ன ஒரே பாட்டு தளமா இருக்கு, என்ன டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறா?
ஆமா, வெளியில ஏன் அங்கிட்டு இங்கிட்டு போக முடியல, ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல, ஒரே மன உளைச்சலா இருந்துச்சு. அதான் பாட்டப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தேன், உற்சாகப்படுத்திக்கிட்டு இருந்தேன் எனக்கு என்னையே.
அங்க அரபியப்பா வாசல்ல உட்காந்து அழுவி இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டாக்கா வெங்காயம் உரிச்சுட்டு இருக்கிறாங்களா. நீங்க வந்து உங்க உற்சாகம் பண்ணிட்டு இருக்காங்க ஜெயின்ஸா.
அதெல்லாம் அவ பாத்துக்கிறவாக. நீ என்ன சேதியா வந்தா அதை சொல்லு முதல்ல.
இல்லை வேலை நான் முன்னாடி வந்தேன், இல்லை நீ மாட்டியிருந்திருப்பா. புத்தி குடும்பத்தா உன் மாமியா அவெல்லாம் வர்றாங்க, நடந்து வந்து அடிக்கிறாங்க, இங்கே தான் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். அவன் நாத்தனா அவளாம்.
அடே அடே, அந்த சிலிண்டர் எல்லாம் இருந்தா மறுபடியும் மூக்குல மாட்டி விடுறா.
ஜெயின்சா சும்மா மறுபடியும் மறுபடியும் நடிச்சிட்டு இருக்காதாம்மா. இப்போ சிலிண்டர்லாம் மாட்டினா மறுபடியும் எப்படி வெளியே வருவா? நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி எல்லாட்டையும் நடந்து காட்டு. I am walking, I am running.
அது வேற இருக்குதோ, வரட்டும் வரட்டும்.
ஏன் உங்க அம்மா சேலையை மாத்திட்டு வந்துட்டாங்க? பேண்ட் சட்டோட வர வேண்டியதானே?
அவங்களுக்கு வெக்கமா இருக்குதான்.
இருக்குதுல இருக்குதுல, இதைத்தானே நாங்களும் சொன்னோம் வெக்கமாக்கிண்டு. அப்ப கேட்க மாட்டேன், சண்டைக்கு வந்தியே.
ஏன் ராத்தா நல்லா இருக்கிறீங்களா? அன்னைக்கு பார்த்ததுக்கு இன்னைக்கு எவ்வளோ தேவையில்லையம்மா, மெலிஞ்சு ஹாலாக போய்க்கிறீங்களம்மா.
நல்லா இருக்கிறம்மா, நீங்கள் நல்லா இருக்கிறியலா? யாரும் மொவெல்லாம் வந்துக்கிறாக? காலுக்குள்ளதாம்மா ஒரே வலி, மற்றபடி நல்லா தாம்மா இருக்கிறேன். டாக்டரு கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க சொல்லிக்கிறாரு.
காலுக்குள்ள வழி ஆட்டம் போட்டது வேற என்ன கேடு.
ஆ மாமி நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு தான் ரொம்ப முடியலன்னு சொன்னாங்க. இப்போ எப்படி இருக்கு உடம்பு? நல்லா இருக்கிறம்மா. இந்த வாயில் உள்ள பபுளுக்காம வாசல்லே துப்பிட்டு வர வேண்டியானே. இது பபுளுக்கான திண்டாப்புல பேசுவா. கூக்கமலை ரொம்ப அமைதியாக நிற்கிறாங்களா என்னன்னு தெரியலையா. என்னாடி உச்ச குடும்பி ராகத்தாக்கிறியா?
ஆ இருக்கிறது நல்லா இருக்கிறியா? ட்ராமாலாம் வந்துச்சு, ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சா? நடிப்பு நடிக்கிறேன் என்னங்க?
ரசிதா என்ன பண்றாடி உச்ச குடும்பி?
இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறியோ அங்க அதான் பண்ணிட்டு பா. இங்க நம்ம எப்படியோ அங்க அவங்க வேற என்ன? அந்த டிராமா சேர்ந்து எல்லாம் உருப்படுமா? ஒரு
ஏன் அவளை பார்க்க வந்துட்டு என்ன பேச்சு பேசுறா பாரு தங்கச்சி. இப்படித்தான் கொட கொடண்டு நம்ம அவ ஒன்று கேட்பாங்க, இவ ஒன்று சொல்லுவா. அவ கேட்குற கேள்விக்கும் சொல்ற பதிலுக்கு சம்மந்தமே இல்லாம இருக்கி.
விடாம எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃப்ரெஷ் பண்ணிட்டு இருக்க கூடாது.
ஜவஹாமோ வயசுக்கு வந்துட்டாலே முட்டை என்ன கூப்பிட்டாங்களா? போவியலா? கொஞ்சம் என் உடம்பு இதை ரொம்ப பார்த்துக்கிறங்க, நல்லா அத்தாதிய மறுபடி.
அல்லாவே அப்படியா வயசுக்கா வந்துட்டா? கேளுங்களேன், சொல்லலையம்மா ஒரு நாதியும். எங்க ரசிதா போனவ தான் வரலையே, அவளுக்கும் சொல்ல இயலாது வேலை பாவம்.
கிழிக்குது வேலை, அவ்வளோ வேலை ஜவாதான் பார்க்குறேன். சும்மா உட்காந்து இருக்கிறது வேலைன்னா என்ன பண்றது? படுத்த படுக்க தான் கிடக்கணும் அந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு.
என்னடி உச்ச குடும்பி சொல்ற?
ஒன்றும் இல்லை சார், நாட்டுக்கோழி முட்டையா வாங்கி குடி, உடம்பு ராகத்தாயிருன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி தாத்தா உடம்ப பார்த்துக்கிறங்க. ஏண்டா வாங்க, பிள்ளைய தான் பார்க்கணுன்னுச்சு, நான் கூட்டிகிட்டு வந்தேன்.
எனக்கும் வீட்டுக்குள்ள இருக்கிறதும் பைத்தியம் பிடிச்சாப்புல தாம்மா இருக்குது. வர்றேன் அப்படியே குச்சி குச்சியே ஊண்டிக்கிட்டு அப்படி மெதுவாக வர்றேன் நானும்.
சரிம்மா வாங்க போவோம்.
ஏன் உள்ள வந்ததோட ஒரே ஒரு தேத்தனி கித்தனி குடிச்சிட்டு போங்களோல.
அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நீங்கள் ஏழாமைகளை எங்கே குடிக்க தேத்தனி? தேத்தனி குடிக்கலாம் பரவாயில்ல, ஒரு பூஸ்ட் கிஸ்ட்டு.
சும்மா இருக்க மாட்டான், இருக்கிற பூஸ்டை இவ்வளோக்கு போட்டு கொடுத்தா நம்ம என்னதை திங்கிறது. சரி நீங்களோ போங்களுவா. தம்பி தாராள பிரபு பூஸ்ட் போட்டு தர்றேங்கிறிய, நீங்கள் தான் திண்டு முடிச்சிட்டீங்களா உங்கள் பூஸ்டை எல்லாம்?
உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது ஜெயின்சா. இப்போ உச்சுக்குடி தாத்தா டான்ஸ்லாம் வந்துக்கிறாங்கல்ல, இப்போ பூஸ்டர் ஞாபகப்படுத்தணும்னா அவருக்கு வாங்கிட்டு வரணும்னு தோணும். அதுக்காக சொன்ன ஜெயின்சாமா. அப்புறம் ஜெயின்சா, உன் பூஸ்டர் எங்கே வச்சுக்கோ தேடி பார்த்தா காணோம்.
நீ எறும்பு மாதிரி உள்ளவன்டா, தேடுவான்னு தெரியாது எனக்கு. அதெல்லாம் லாக்கரில் வச்சு பூட்டி வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் போது என்ன இன்னும் ட்ராமா கண்டினியூ பண்ணுவியா, வெளியே வந்துருவியா?
எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுடா. ஊருக்குள்ள என்டர்டைன்மெண்ட் நிறைய நடக்குது. வெளியே வந்துடுவோம், வேஷத்தை கலைச்சிருவோம். வாடா ரசீதாவை போய் பார்ப்போமா அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டிட்டு போகிற மாதிரி போறியா?
ஜெயின்சா, எனக்கு உன் அளவுக்கு நடிக்க தெரியாது, இருந்தாலும் நடிப்பேன். ஆமா பார்த்துக்க, என்னை சிரிப்பு காட்டிதாமா நடி.
வாடா வாடா போகலாம்.
நான் காசு சேர்த்து வச்சாவது பூஸ்ட் பாட்டில் வாங்கிட்டு இருந்திருக்கலாம். அடி உத அதெல்லாம் பாபா இப்போ உன்னை வர கூட்டிட்டு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு பாரு என் நிலைமை.
இதெல்லாம் போஸ்ட்டு திங்கிறதுக்கு முன்னாடி இந்த ஞாபகம் இருந்திருக்கணும். அதே திண்டு புட்டு பேச்ச பாரு. வாங்கம்மா, ரசீதா என்ன பண்ணுறாங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for watching Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை subscribe பண்ணாதான் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.